நற்சக்திகள், பிரபஞ்ச நல்லாற்றல்கள், நற்சிவம், நற்சித்தர்கள், நல்லொளி பரவும் இத்தகைய ஆற்றல்கள் உள்ளதென்றால் மாற்று ஆற்றல்களும் நிச்சயம் கலியுகத்தில் பூவுலகில் நடைபோடுகின்றது என்பதும் உண்மை. இது நிதர்சன உண்மை. அவ்வாறு தீய ஆற்றல் என்று எதை கூறுகின்றோம்? மானிடர்களுக்குள் எழக்கூடிய இறை வழிபாட்டின் மூலமாக அவன் கடைப்பிடிக்கக்கூடிய நற்செயல்கள் அனைத்தையும், அது அனைத்தும் தெய்வாதீனமான செயல்கள். அது நல்ல ஆற்றல். அவனுக்குள் இருந்து எழக்கூடிய மாற்று ஆற்றல் அசுர குணம் கொண்டு, வினைகளின் பால் அசுர குணம் கொண்டு அவன் ஆற்றுகின்ற கலியுக மாற்று செயல்கள் இருக்கின்றதே, காமக்ரோத லோப மதமாச்சரியம் என்னும் நிலைகளுக்குள் சென்று அவன் ஆற்றுகின்றானே, அத்துணை செயல்களும் தீய செயல்கள். இவை இரண்டும் பிரபஞ்சத்திலே ஒன்றாக கலந்தே தெய்வங்களும் தெய்வத்திற்கு மாற்று சக்திகளும் நிலை பெறுகின்றன. அவ்வாறு நிலை பெற்ற இக்கலியுகத்தில் அத்தீய சக்திகளை ஒன்றாக திரட்டி, அத்தீய சக்திகளும் எங்கிருந்து பெறப்படுகின்றன? பிரபஞ்சத்திலிருந்தே பெறப்படுகின்றன.
அகத்தீசாய நம.
அவன் செய்கின்ற இடைவிடா தவநிலைகள், இடைவிடா முயற்சிகள், இடைவிடா குறுக்கு வழி சாதன நிலைகளின் மூலமாக அவன் பெறுகின்ற அத்தகைய மாற்று நிலை, பில்லி சூனியம் என்கின்ற மாற்று நிலை என்பது அது அவனால் கடைப்பிடிக்கப்பட்டு அது கடைப்பிடிக்கப்படுகின்றதே தவிர அது செயல்படுவது என்பது, ஒருவனால் பில்லி சூனியம் என்பது கடைப்பிடிக்கப்படுகின்றதே தவிர அது செயல்படுவது என்பது முற்றிலும் அல்ல என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம் சீடனே. அது செயல்படும் நிலை என்பது அவனவனுக்குள் உள்ளிருக்கும் தன் ஆழ்நிலை அடிமனதில் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையின் பால் அது செயல்படுத்தப்படுகின்றது. அது உள்ளுக்குள் எழுகின்ற அச்சம் ஒரு பெருமிதமான அச்சம். அது அச்சம் என்ற வார்த்தைகளுக்கு மேல் இருந்து அவன் நடுநடுங்கி அத்தகைய பொருட்கள் சாதனங்களின் மூலமாக அவன் காண்கின்ற காட்சி, அக்காட்சியின் மூலமாக அவன் பெறுகின்ற உள்ளுக்குள் ஐய நிலை, ஐயப்பாட்டு சந்தேக அச்ச நிலையின் மூலமாக அவ்வாற்றல் அவனை அவனுக்குள்ளிருந்து பிடித்து கொள்கின்றது என்பதுதான் உண்மை. அதுவும் அவனுடைய நவக்கிரக சஞ்சாரங்கள் தன்னுடைய பணிகளை நிறுத்துகின்ற பொழுது நற்கிரக சூழல்தனிலே அது அவனை அடையாது. மாற்று நிலை கிரகங்கள் அவனை சூழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அப்பில்லி சூனியம் போன்ற நிலைகள் அவனை அகப்பட வைக்கின்றன இவனுக்குள்ளிருந்து என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அதில் இருந்து எவ்வாறு தப்புவது? மானிடர்கள் எவ்வாறு தப்பிப்பது? முதன் முதலில் தன் ஆழ்நிலை அடிமனதில் அத்துணை நிலையும் அல்ல என்கின்ற முழு மனதிட நம்பிக்கையை ஒருவன் மேற்கொள்ள வேண்டும். அது எப்பாலினத்தவராக இருந்த பொழுதும் அந்நம்பிக்கையை மேற்கொண்டு அது ஒன்றும் இறையாற்றலுக்கு ஈடான ஆற்றல் அல்ல. அதிபிரம்மாண்ட அண்ட சராசரம் ஆளுகின்ற நாயகனுக்கு ஈடான ஆற்றல் பிரபஞ்சத்தில் உண்டா என்கின்ற தத்துவ நிலையோடு பயணப்படுகின்ற பொழுது அவ்வாற்றல் எல்முனை அளவு கூட தாக்காது. அதிலிருந்து விடுபடுகின்ற உண்மையான இறை வழிபாடுகளின் மூலமாக, நற்பயண சிவப்பயணங்களின் மூலமாக அதனை தகர்த்தெறிகின்ற அற்புதமான சக்தியை தம்முள் இருக்கின்ற சக்திகளில் இருந்து வளர்த்து கொள்ள முடியும் என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். மாற்று ஆற்றல் உள் செல்வதும் நம்மால், அம்மாற்று ஆற்றல் நம்மிடம் இருந்து அகல்வதும் நம்மால் என்றே யாம் அகத்தியன் உரைக்கின்றோம். எங்கும் அல்ல, ஆற்றல் உள்ளிருக்கின்றது. அவ்வாற்றலினை பயன்படுத்தி தன் அடி ஆழ்நிலை மனதில் சிந்தையை தெளிவுபடுத்துகின்ற பொழுது எத்தகைய மாற்று ஆற்றலும் உள்புக இடமில்லை என்றும், பிரபஞ்ச தெய்வீக வளையம் அவனை சுற்றி வருகின்ற பொழுது அவ்வளையத்திலிருந்து எழுகின்ற தீப்பிழம்பு, சிவபெருமானுடைய நெற்றிக்கண் ஜுவாலை போல் சுற்றி இருக்கும் தீப்பிழம்பு அவ்வாற்றலினை தகர்த்தெறிகின்றது என்று யாம் அகத்தியன் உரைத்து அற்புதமாய் பிரபஞ்ச மகா சபையிலே நற்சீடர்களாய் வலம் வரும் யாவரும் இது போன்ற மாற்று நிலை கொண்ட வார்த்தைகளை உச்சரிப்பதையே அகத்தியன் யாம் வெறுக்கின்றோம், ஆணித்தனமாக வெறுக்கின்றோம். அத்தகைய நிலைக்கு இடமே இல்லை. அகத்தியன் சபையிலே தொடர்பாளராக இருக்கக்கூடிய அத்துணை சீடர்களின் இல்லங்களிலுமே அகத்திய வளையம் போடப்பட்டிருக்கின்றது, சிவவளையம் போடப்பட்டிருக்கின்றது, சித்த ஞான வளையம் போடப்பட்டிருக்கின்றது. அங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அற்புதமான 10 அவதார கணங்கள் இங்கிருந்து அங்கு சென்று காவல் பணிபுரிகின்றன என்று அகத்தியன் யாம் உரைத்து, மாற்று நிலைக்கு பிரபஞ்சத்தில் இடம் உண்டு, அது உள்புகுவதும் வெளிச்செல்வதும் அவனவன் சுயநிலையிலே என்று அகத்தியன் யாம் நல்விடை அளித்து அமர்ந்திருக்கின்றோம் சீடனே.